மைதா மாவு, சர்க்கரை. ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட் செய்யலாம். இது கடைங்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சர்க்கரை, மைதா, சோட்டா மாவு, உப்பு, எண்ணெய். ஒரு பாத்திரம் எடுத்துங்க. மைதா மாவு சேர்த்துருங்க, சோட்டா மாவு சேர்த்துருங்க, உப்பு எல்லாத்தையும் இதை மாதிரி கையை வச்சு நல்லா கிளறிடுங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, எண்ணெயும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கையிலேயே நல்லா இதை மாதிரி கரைச்சிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைறோம்ல, அதை மாதிரி நல்லா பிசைச்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிட்டு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். நான் குட்டி பாதுஷா மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக ரவுண்டாக சப்ப சப்பையாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே அதில் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நீங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சரிங்க, எல்லாத்தையும் போட்டேன், போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வேகட்ட வெந்த உடனே திருப்பி விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு வேக விடுங்க, உள்ளே வேகணும். இப்போ எல்லாத்தையும் அப்படியே திருப்பி விட்ருங்க எண்ணெயில். ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடு வேகணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெந்த உடனே திருப்பி விடலாம். திருப்பி திருப்பி விடுங்க. இப்போ வெந்துருச்சு. இது கொஞ்சம் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். எண்ணெய் இருத்து பார்த்திங்களா, இவ்வளோ சீக்கிரமாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாகு எடுத்துடலாம். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டுருங்க. போட்டு சர்க்கரை கரையிற வரையும் நல்லா இதை மாதிரி கலக்கிட்டே இருங்க. இதை மாதிரி நல்லா கலக்கிடுங்க. சர்க்கரை கரையட்டும். இதை மாதிரி நல்லா நுர வரணும். பாருங்கள், இது கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. போட்டு கலரோன்னு எப்படி வருதுன்னு பாருங்கள். சுண்டிடணும். இதை மாதிரி சுண்ண பிறகு தான் போடணும். இப்போ எடுத்து போட்டுடலாம். நம்ம சுட்டு வச்ச பாருங்க எண்ணெயில், அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கலருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கலரி விடுங்க. நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நல்லா இதை மாதிரி கலர்னால் இப்படி வந்துடும். அவ்வளோதான். பாதுஷா மாதிரி இருக்குல்ல, குட்டி பாதுஷா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
மெத்துன்னு இருக்கும், ஹார்டாலாம் இருக்காது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் செய்தாச்சு. நான் ஏற்கனவே பச்சரிசி மாவில் போட்டிருக்கேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் இது வந்து மைதா மாவு, அது பச்சரிசி மாவு, ரெண்டுத்துலையுமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.